வணக்கம், உங்க பேர் என்னங்க?
என் பேர் ஜோன் சகாயராஜ் சார்.
எந்த மாவட்டம்?
புதுக்கோட்டை மாவட்டம் சார்.
புதுக்கோட்டை மாவட்டம். எந்த தாலுகா?
குளத்தூர் தாலுகா சார்.
குளத்தூர் தாலுகாவுல உங்க ஊராட்சி செங்களூர் ஊராட்சியா?
ஆமாம் சார், செங்களூர் ஊராட்சி தான் சார்.
இப்போ உங்களுக்கு இந்த ஏதோ பிரச்சனைன்னு சொன்னீங்களே, என்ன பிரச்சனை?
சார், எருமை மாட்டை வந்து அந்த கோழி பண்ணையினால வந்து எருமை மாடு வந்து அந்த கழிவுகளை வந்து நாய் அந்த மா கோழி செத்ததை தூக்கி எறிகிறாங்க. அதனால ஊர் நாயே அங்கே போய் அதை தின்னுட்டு வந்து ஒவ்வொரு நாளைக்கு கிடைக்காத அன்னைக்கு எங்களுடைய மாட்டை வந்து பிடிச்சி கடிச்சு வெறி நாய்கள் அதிகமாக கடிச்சு இப்போ வந்து அந்த எருமை கிடா வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே போகுங்க சார். அந்த மாட்டை வந்து இது மாதிரி கடிச்சு பிடிச்சுன்னு சொல்லி நாங்கள் போய் அந்த கம்பெனியில் அந்த சூப்பர்வைசர்கிட்ட கேட்டோம் சார்.
தனியார் தனியார் கோழி பண்ணை, பிராய்லர் கோழியா நாட்டு கோழியா?
தனி தனியார் பிராய்லர் முட்டை கோழி சார்.
பிராய்லர் கோழி.
அங்கே போய் இது மாதிரி எங்கள் மாட்டை கடிச்சு பிடிச்சி அப்படின்னு நானும் பன்னீர் செல்வம் சொல்லி அந்த அண்ணனும் ரெண்டு பேரும் போய் கேட்டோம்.
ஆ சரி
எங்கள் மாட்டை கடிச்சு பிடிச்சி நீங்கள் ஏதாச்சும் ஒரு நடவடிக்கை எடுங்க, ஏதாச்சும் எங்களுக்கு மாட்டுக்குள்ள இதை கொடுங்க, நாங்கள் இல்லைன்னா நகரம் டிவியை வர சொல்லி நாங்கள் சேனல் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்.
சரி.
கேட்டதுக்கு நீங்கள் எது வேணாலும் பண்ணிக்கோங்க, என்னால் ஒன்றும் முடியாது அப்படின்னாரு மொதல் வார்த்தை.
யார் சொன்னது?
அந்த சூப்பர்வைசர் சார்.
சூப்பர்வைசர் பேர் என்ன?
பேர் வந்து நல்ல பேர் சொன்னாங்க சார். அது எனக்கு புஸ்கு
சரி, ரைட்டு, ஓகே. ஏதோ ஒரு பேரு.
சொன்னாங்க சார், எனக்கு புஷ்குன்னு வாயில வராது.
உங்க உங்க மாடு வந்து அந்த கம்பெனிக்குள்ள போனுச்சா?
எங்க மாடு கம்பெனிக்கு போகல சார். எங்க கம்பெனிக்கும் கொ அந்த கம்பெனிக்கும் கொல்லைக்கும் வந்து முந்நூறு கிலோ முந்நூறு மீட்ரு இது முந்நூறு மீட்டருக்குள்ளதான் சார் வரும். இரநூறு மீட்டர் வரும் சார்.
ஓஹோ. அப்ப அந்த கம்பெனிக்கு வெளியில வந்து அந்த நாய், வெறி பிடிச்ச நாய்கள் வந்து அதிகமா சுத்துது.
சுத்துது சார். அங்க கறி கோழியில தூக்கி போடாத அன்னைக்கு இங்க மாட்டுகளை பிடிச்சி கடிக்குது.
ஏன் அந்த கோழி, அந்த செத்த கோழிகளை வந்து வேற எங்கேயும் கொண்டு போய் போட மாட்டாங்களா?
ஏற்கனவே
அந்த விவசாய நில நிலத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளிலே தூக்கி எறிவாங்க.
ஆமா சார், அந்த ஓரத்துல தூக்கி போடுவாங்க சார். அதை போய் நாய்க்காடு கவிட்டு வந்து இங்க கொள்ளக்காட்டுல போட்டு திங்கிதுங்க சார்.
ஓ, அந்த கறி கிடைக்காத அன்னைக்கு மாட்டை பிடிச்சு கடிக்குது.
ஆமா சார், மூணு மாசத்துக்கு முன்னால ஒரு ஆட்டுக்கு நாலு ஆட்டுக்குட்டி, பத்து நாட்டுக்கோழி
ஓஹோ.
இதுல வந்து புடிச்சு புடிச்சு சார். நான் வந்து போய் கேட்டதுக்கு நான் வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னா, நான் எதுவும் யாரையுமே கூப்பிடல சார். நான் ஒரே ஆளு போய் எக்ஸல்ல தூக்கி வச்சு ஆட்டுக்குட்டிய அஞ்சு ஆட்டுக்குட்டியும் எக்ஸல்ல தூக்கி வச்சு அந்த கோழியை சாக்குல போட்டு கட்டி அதை கொண்டு போய் அந்த கேட்டுக்கு முன்னாலே போட்டு வந்தேன் சார்.
ஆ ஆ சரி.
அந்த சூப்பர்வைசர் வந்து இங்க எப்படி போடுவ, உனக்கு என்ன ரூல்ஸ், உன்னை யாரா கேட்டு இங்க கோழி பண்ண வைக்க சொன்னது, எனக்கு எனக்கு போல அழிவு ஒன்னாலதான்டா அப்படின்னு சொல்லி பேசினேன் சார்.
ஆ ஆ ஆ நீங்க சத்தம் போட்டீங்க.
ஆமா, சத்தம் போட்டு பேசினேன்.
சரி.
பேசினதுக்கு நண்டம்பட்டியில வந்து பன்னீர்னு சொல்லி ஒருத்தர் இருக்காரு சார். அவர் வந்து பன்னீர் நண்டம்பட்டி.
ஆமா. ஆ சரி.
அவர் தான் சார் அந்த இடம் வாங்கி கொடுத்த புரோக்கர் எல்லாம் அங்க எதா இருந்தாலும் நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் அவர் தான் இன்சார்ஜ்.
சரி.
அவர் வந்து பேசிவிட்டு, தம்பி நீங்க வாங்க, நான் உங்களுக்கு நஷ்டஈடு நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லி கூட்டிட்டு வந்தாங்க சார்.
ஆ ஆ சரி.
கூட்டிட்டு வந்து மறுபடியும் நஷ்டஈடு கேட்க போகையில அந்த இன்னொருத்தன் வந்து நான் என்னோட வந்தவங்க அந்த ஆல்பத்து ஆல்பட்டுன்னு சொல்லி எங்குள்ள மூணு நாலு ஆல்பட்டு இருக்கு.
ஆ
அவர் பி ஆல் கே பி ஆல்பட்டு.
சரி.
அந்த பையனை கூட்டிக்கிட்டு நான் இங்கேருந்து வந்து போனேன் சார்.
ம்.
போய் கேட்கையில, நீ உனக்கு என்ன இங்க வேலை
ஓ, சத்தம் போடுறாங்க.
அப்படின்னு அந்த கேபி ஆல்பட்டை கேட்டாப்புல.
யாரு கேட்டது?
அந்த நண்டம்பட்டி பன்னீர் பன்னீர் கேட்கையில அவர் வந்து சொன்னாப்புல, ஏன் ஊர் ஆட்டுக்குட்டியை கடிக்கையில அப்ப நாங்க பக்கத்துக்கு எங்க கொள்ளையும் அந்த ஆல்பட்டு கே ஆல்பட்டுங்க தான் எங்க கொள்ளையும் ஒரே போலீஸ் சார்.
பன்னீர் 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 சரி.
நான் பக்கத்துக்கு என்னைக்கு கூட்டிட்டு போவேனா இல்லையா சார்?
ஆமா, கண்டிப்பா கூட்டிட்டு தான் போனோம். ஒரு பாதுகாப்புக்கு ஆள் வேணும்ல.
போனதுக்கு போனதுக்கு ஒன்னு யாரும் அவசரம்னு சொல்ல ரெண்டு பேத்துக்கு வாக்குவாதம் ஆயிடுச்சு சார்.
சரி.
மையால வந்து என்ன சொன்னாருன்னா, நான் காசு வாங்க போகையில இது வந்து பக்கத்துல உள்ள கள்ளர்கள் எல்லா ஆளுகளையுமே கூட்டிட்டு வந்து எங்களை வந்து பஞ்சாயத்து பண்ற மாதிரி பண்ணி எங்களை மிரட்டிட்டார் சார்.
ஆ
அடிக்கிறதுக்கு ஆள் வச்சு இது பண்ணார் சார்.
யார் அந்த வேலையை உங்களை அடிக்கிறதுக்கு யார் ஆளு ரெடி பண்ணது?
அந்த நந்தம்பட்டி பன்னீர் சார்.
பன்னீருங்கிறவரு ஆள் வச்சு உங்களை அடிக்கிறதுக்கு பிளான் பண்றாரு.
ஆமா சார்.
சரி.
அதுக்கு இடையில எங்க ஊர்ல மேலப்பட்டியில வந்து ராசுன்னு ஒருத்தவங்க இருக்காங்க சார்.
சரி.
ராசு அவர் பேர் வந்து பிளேமெண்ட் ஆச்சு, ஆனா கூப்பிடுறது ராசுன்னு கூப்பிடுவோம்.
சரி.
அவர் வந்து என்னைய அப்படி பண்ற, இது மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது, பக்கத்து ஊர் அந்த ஊரு நீ இப்படி பண்ணினா நாளைக்கு நாங்க பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி பேசி விட்டு சமாதானமா பேசி விட்டுட்டு
ஆ ஆ கொஞ்சம் தனியா வாங்க, ஏதோ சத்தம் அழு அழுவ குழந்தை அழுகுற சத்தம் தனியா வருது.
இந்த வரேன் சார்.
ம் சொல்லுங்க.
பேசிட்டு இது மாதிரி பக்கத்து ஊர் அந்த ஊர் அடுத்த ஊரு இது மாதிரி பேசிட்டு இது மாதிரி பண்ணு பண்ணா நல்லா இருக்குமா, நாளைக்கு நீ என் ஊருக்கு வரணும் நான் உன் ஊருக்கு வரணும்.
ம். அப்ப உங்களுக்கு உங்களுக்கு வந்து அங்க உங்க நீங்க நீங்க வந்து கருப்புப்பட்டியா மேலப்பட்டியா?
கருப்பப்பட்டி மேலப்பட்டி ரெண்டுமே ஒரே ஊர் தான் சார்.
உங்களுக்கு சப்போர்ட்டா யாரும் ராசாப்பட்டி, லக்கிடிப்பட்டி, செங்களூர், கண்ணப்படாம்பட்டி இங்கெல்லாம் யாரும் ஆள் இல்லையா?
நாங்க கூப்பிடல, நாங்க போனது யதார்த்தமா தான் சார் போனோம். கூப்பிட்டு இருக்காங்கன்னு சொல்லி நாங்க யதார்த்தமா தான் போனோம்.
இந்த கோழி பண்ணை இந்த கோழி பண்ணை வந்து எவ்வளவு நாளா அங்க இருக்குது?
கோழி பண்ணை வந்து ஏழு வருஷம் முடிஞ்சு எட்டாவது வருஷம் தொடங்கிடுச்சு சார்.
எட்டாவது வருஷம். அதெல்லாம் கரெக்டா ஞாபகம் வச்சிருக்கீங்க. இப்ப இந்த கோழி பண்ணை வந்து முறைப்படி அரசாங்கத்துல அனுமதி பெற்று நடத்துறதா இல்ல எப்படி?
ஆமா. அனுமதி எல்லாம் வாங்க அனுமதி எல்லாம் வாங்க வாங்கினாங்களா என்னன்னு தெரியல சார். நைட்டு போய் நாங்க பேசினோம் சார்.
ஆ
நேற்று நைட்டு பேசினதுக்கு அதெல்லாம் வந்து அவங்க எதுவுமே சொல்லலை.
நீங்க போய் கள
இல்ல உங்களுக்கு இவ்வளவு தூரம் சம்பவம் நடந்திருக்கு. நாட்டுக்கோழிகளை புடிச்சு திங்குது, மாட்டை புடிச்சு கடிச்சிருக்கு, மனுஷனை புடிச்சு கடிக்க வருது. இன்னும் உங்க ஊர்ல மர்மமான முறையில ஆடுகள்லாம் நிறைய காணா போதாமே, அது என்னது?
ஆடெல்லாம் சார் அதெல்லாம் பக்க கொள்ளையில கிட போட்ட ஆட்டை பத்தொன்பது ஆட்டை காலி பண்ணி வச்சு அந்த கேபி ஆளுப்பட்டுங்கிறதுக்கு வந்து அவர் ஆட்டை இருபத்தெட்டு ஆட்டை காலி பண்ணியிருக்கு சார் போன வருஷம்.
எல்லாம் எல்லாமே இந்த ஆஹ் நம் பிராய்லர் கோழி தூக்கி இறைச்சியை போடுறதுல தின்னுபிட்டு அந்த கோழி கறி கிடைக்காத அன்னைக்கு ஆடை பிடிக்குது நாய்.
ஆமா சார், அதுதான் சார் மெயின்.
ஆஹ்
இது மாதிரி பண்ணி எங்களுக்கு பல டார்ச்சர். இப்ப போய் பேசினதுக்கு இந்த சொன்னதை மறந்துட்டேன். இந்த பிளவன்டாஸ் பேசி பத்தாயிரம் ரூபாய் பணம் வாங்கி கொடுத்தாரு சார் எனக்கு. நஷ்டேடு பத்தாயிரம் வாங்கி கொடுத்து போங்க பேசிக்குவான்.
ஆஹ் ஆஹ் எதுக்கு ஒரு எருமை மாட்டுக்கு பத்தாயிரம் ரூபா தானா?
இல்ல சார், அந்த ஆட்டுக்குட்டி நாலு ஆட்டுக்குட்டி பத்து கோழி.
சரிங்க. ஒரு ஆடு வந்து இன்னைக்கு வித்தாலும் ஒரு ஆடு வந்து குறைஞ்சபட்சம் எட்டாயிரம் ரூபா. அந்த ஒரு ஒரு ஆடு வந்து வருஷத்துக்கு எத்தனை குட்டி போடும்?
ஆமா சார், ஒரு ஆடு ரெண்டு குட்டி போற ஆடு இருக்கு சார், ஒரு குட்டி போற ஆடு இருக்கு, மூணு குட்டி.
சரி, வருஷத்துக்கு வருஷத்துக்கு மூணு குட்டின்னா அஞ்சு வருஷத்துக்கு
வருஷத்துக்கு வந்து வருஷத்துக்கு வந்து நாலு குட்டி அஞ்சு குட்டி வரும் சார்.
வருஷத்துக்கு நாலு குட்டின்னா அஞ்சு வருஷத்துக்கு ஐநாங்க இருபது.
ஆமா
அப்ப அது கணக்கு பண்ணி பார்த்தா லட்சத்துக்கு மேல போகுது. நீங்க வெறும் பத்தாயிரம் வாங்கினங்கிறீங்க.
சார், அங்கதான் அது மாதிரி மிரட்டி ஆள் வச்சு மிரட்டி இதான் பண்ண முடியும்னு சொல்லி பண்றாங்களே சார். நாங்க என்ன சார் பண்ண முடியும்?
இது சம்பந்தமா நீங்க அங்க ஏற்கனவே கால்நடைத்துறை அல்லது காவல்துறை, தாசில்தாரு, ஆர்டிஓ,
அவங்க சார் அந்த அளவுக்கு நாங்க போகவே இல்லை. இப்பதான் நேத்தைய பொறுத்த அளவுக்கு தான் அந்த அளவுக்கு போனதே. நேத்தைய பொறுத்த அளவுக்கு தான் அந்த அளவுக்கு போனோம்.
நேற்று யார் யாரு தாசில்தார் அவர் சோனை கருப்பையா வந்திருந்தாரா?
ஆ வந்திருந்தாங்க, விவோ வந்திருந்தாங்க, மாத்தூர்லேருந்து எஸ்ஐ வந்திருந்தாரு.
உங்க உங்க ம், செங்களூர் விஏஓ உங்க வருவாய் கிராமத்திலே தங்கி வேலை பார்த்தாருன்னா அங்க என்ன நடக்குதுன்னு தெரியும்ல? அங்க தங்கி வேலை பார்க்கறாரா?
தங்கி பார்க்கல சார், இதுல தான் சார், கீரனூர் தான் சார் நாங்கள் போய் பார்க்கணும்.
ஓ, விஏஓ வந்து உங்க வருவாய் கிராமத்துக்குள்ள தங்கி வேலை பார்க்கலாம். அவங்க தங்கி வேலை பார்க்கறது வந்து கீரனூர்.
கீரனூர் சார்.
இங்க ஏதாவது ஒரு பாதிப்பு வந்தா நீங்க போன் பண்ணி சொன்னா அன்னைக்கே வருவாங்க, இல்லைன்னா அன்னைக்கு வர மாட்டாங்க, மறுநாள் வருவாங்க.
இல்லை சார், போன் அடிச்சா ஒரு அவருக்கு சூழ்நிலை எப்படியா இன்னைக்கு நே இன்னைக்கு நேற்றெல்லாம் அடிச்சதுக்கு தம்பி நான் வாரேன் தம்பி அப்படின்னாரு. நான் வந்துட்டார். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் முன்ன பின்ன வந்தாலும் வந்துட்டாங்க சார் எங்கள் ஸ்பாட்டுக்கு.
வந்துட்டாங்க. ஒரு விஏஓ ஒரு தலையாரிய உங்க வருவாய் கிராமத்துக்குள்ளே தங்கி இருந்தாதான் ஒரு ஆடு கடிச்சிச்சு, மனுஷன் கடிச்சிச்சு, செத்து போச்சு, கலவரம், ஒரு இறப்பு, எந்த சம்பவம் தான் அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ள வந்து நிக்கணுமா? தலையாரியோ விஏஓ நிக்கணும்ல.
அதான் தலையாரி அடுத்த நிமிஷம் மொத ஆளா வந்துட்டாப்புல சார்.
சரி.
சொன்னோன்னே தலையாரி அனுப்பி வந்துட்டாங்க.
உம் இப்ப இந்த கோழி இந்த கோழி பண்ணையால வந்து உங்களுக்கு என்னென்னலாம் பாதிப்பு இருக்கு?
தலையாரி வந்துட்டு தான் அப்போ
இந்த
இந்த கோழி பண்ணையால எங்க கொல்லையில வந்து ஈத்தொல்லை, மாட்டில் பால் கறக்க முடியல, மாட்டுக்கு தீனி வைக்க முடியல, கொல்லையில ஆளுகள் வந்து நடவு நட முடியல, களை வெட்ட முடியல.
ஆஹ்
எந்த விவசாயம் பண்ண முடியல. வந்து கூப்பிட்டோம், வேலைக்கு ஆளு கூப்பிட்டோம்னா அந்த ஒரே காத்து தென்னல அடிச்சு அடிச்சிச்சுன்னா உங்க கொல்லக்காட்டுல நிக்க முடியல, நாங்கெல்லாம் வேலைக்கு வர முடியாதுன்னு சொல்லி நிறைய பேர் இது மாதிரி வரலங்க சார் வேலைக்கு ஆளுங்க.
உங்களுக்கு இந்த கோழி பண்ணையால ஈ தொல்லை, கொசு தொல்லை, அப்புறம் வெறி பிடிச்ச நாய்,
வெறி பிடிச்ச நாய். எங்களுக்கு வந்து சுகாதாரமே இல்லை சார். அந்த எப்போ பார்த்தாலும் நாய்.
வாடை எப்படி இருக்கு? அந்த வாடை வாடை வந்து எப்படி ரொம்ப எப்படி இருக்கும்? அந்த கோழி பண்ணையை நோக்கி நீங்க பக்கத்துல உங்க வயல் இருக்கு, அந்த கிட்டத்துல போகும்போது மூக்குல எப்படி வாடை அடிக்கும்? விஷத்தன்மையானதால நல்ல காத்து, சு- சுவாசமான காத்து வருமா?
சுவாசமான காட்டெல்லாம் கிடையாது சார். அது ஒரு மண்டைக்கு ஏஞ்சா தலைவலி வந்துடும் சார். அடுத்த செகண்டே தலைவலி வந்துடும் சார்.
ஐயோ,
ஆஹ் அடுத்த செகண்டே தலைவலி வரும். அந்த காத்தை சுவாசம்னா அடுத்த செகண்டே தலைவலி வரும் சார்.
நானும் அந்த கோழி பண்ணை பக்கம்லாம் கார்ல நான் போயிருக்கேன். அப்படியே நாத்தம் கப்பு வாடை பயங்கரமா அடிக்கும். ஆனா பன்னி நாய் நாய் செத்தா எப்படி வாடை வரும்?
அது கூட ஒன்றும் தெரியாது சார். இது கோழிப்பண்ணையோட அந்த சுவாசம்னா அடுத்த நிமிஷமே தலைவலி. எனக்கெல்லாம் தலைவலி வந்தது சார்.
இது இது இதே போல கண்ணம்படாம்பட்டி கிராமத்துக்கு ரொம்ப பாதிப்பு இருக்குமே.
கிராம கண்ணம்டாம்பட்டி கிராமம் அது அருகாமையிலே இருக்கு சார்.
ஆஹ்
அவங்களும் நிறைய வாட்டி பிரச்சனை பண்ணி எல்லாம் பண்ணாங்க சார். ஒண்ணு அவங்க வந்து பக்கத்துல உள்ளவங்கள வந்து அடியாள் மாதிரி வச்சுக்கிட்டு ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க சார். அந்த கோழி பண்ணை
இல்ல, என்னகிட்டயும் ரெண்டு டைம் பேட்டி கொடுத்துருக்காங்க, நம்மள்ட்ட பேட்டி கொடுத்துருக்காங்க. லகர டிவிலையும் வந்துருச்சு, நீங்க பாத்துருப்பீங்க.
ஏன் பார்த்துருக்கேன் சார்.
ஆனா அவங்களையும் கூப்பிட்டு மிரட்டிடுறாங்க போல இருக்கு.
ஆமா சார், எல்லாத்தையும் மிரட்டியாதாங்க சார்.
லோக்கல் அடியாள் வச்சிருக்காங்களோ?
அடியாள் இருக்குன்னு தான். இப்ப நைட்டு ஒருத்தர் சார் ஒண்ணுமே இல்லை.
ம்.
பாதிக்கப்பட்டது நாங்க.
சரி,
செங்களூர் கிராமத்துல இருந்து வந்து இளங்கோன்னு சொல்லி அவர் எனக்கு, நாங்க மாமா மச்சான் தான் சார் பேசிக்குவோம்.
எல்லாம் உறவினர் தான், எல்லாம் நட்பு தான். ஆ
ஆமா, நாங்க மாமா மச்சான் தான். அவன் மாமா வந்தவர், பாதிக்கப்பட்டது நானு.
ஆ ஆ
என்கிட்ட வந்து ஏதாச்சும் பேசலாம், என்ன மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை ஏன் மாப்பிள்ளை இப்படி நிக்கிறியே, என்ன மாப்பிள்ளை கோளாறுன்னு சொல்லி என்கிட்ட கேட்கலாம்.
ஆமா, கேட்கலாம். எல்லாம் பக்கத்து ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் முகத்துல முழிக்கணும். ஆ
என்கிட்ட வந்து கேட்கலாம்.
ஆ
எதுவுமே கேட்காம கரெக்டா அந்த நேரத்துக்கு வந்து எஸ்ஐ வந்துட்டாரு சார்.
ஆ ஆ
மாத்தூர்ல இருந்து எஸ்ஐ வந்திருக்காங்க.
ம்.
வந்தது, இங்க என்னடா உங்களுக்கு வேலை அப்படின்னு சூனா புனான்னு பேசுறாரு
யாரு?
மாமா இளங்கோவன் செ செங்களூர்ல இருந்து.
ஆ ஆ
இடத்த வித்துட்டு ஊம்பிட்டு போனீங்கள, இங்க எங்கெல்லாம் உங்களுக்கு இங்க என்னடா வேலை,
ஆ.
போங்கடா அப்படின்னு சொல்லி வாய் வார்த்தையில வித்தியாசமா பேசினாரு. எங்க மரியாதையா பேசிக்க.
சரி, இப்ப நீங்க வந்து செங்களூர் ஆஹ், கிராம சபை கூட்டம்லாம் நடக்கும்ல ஊராட்சியில,
ஆஹ் நடக்கும் சார்.
அதுல போய் வந்து நீங்க ஏதாவது உங்க குறைகளை சொல்லியிருக்கீங்களா? தீர்மானம் போடுங்க, இது மாதிரி எங்களுக்கு எதிர்ப்பா இருக்கு.
தீ எங்களுக்கு எதிர்ப்பு இருக்குன்னு ஒரு வாட்டி எங்க ஊர்ல இருந்த வாட்டி தீர்மானம் ஒரு வாட்டி இங்க எங்க மண்டபத்துக்கு பக்கத்துல ஒரு புளியா மரம் ஒண்ணு இருக்கு சார்.
சரி.
அந்த புளியா மரத்துல போட்டாங்க,
ஆ, கிராம சபை கூட்டம் போட்டாங்க.
கிராம சபை கூட்டம் போட்டாங்க.
யாரு? செங்களூர் தலைவர் இளையராஜா இருக்கும்போது.
ஆமா சார்.
ம்.
போட்டு பேசையில அவர் வந்து நாங்க சொன்ன இது மாதிரி வந்து எங்களுக்கு வந்து கொல்லக்காட்டுக்கு போக முடியல, கொல்ல முடியல,
ம்.
இது மாதிரி வந்து எங்களுக்கு ரொம்ப ஈ தொல்லை, மாடுகளுக்கெல்லாம் டெய்லியும் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு ஈக்கி, நாங்களும் சொல்லி பார்க்குறோம் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டில் இரநூத்தம்பது ரூபா சார், இரநூறு மில்லி பாட்டில் இரநூத்தம்பது ரூபா.
ம். ஆ. ஆ.
அதை வாங்கிட்டு வந்து டெய்லியும் ஸ்ப்ரே பண்ணுவேன் மாடுகளுக்கு. என்கிட்ட நிற்கிறது இப்போ கூட மாடு என்னால் பார்க்க முடியாதுன்னு வித்துட்டேன் சார். போன வருஷத்துல எல்லாம் இருபது இருபது மாடு வச்சிருந்தேன்,
ம்.
வச்சு பராமரிச்சுட்டு இருந்தேன். என்னால் பார்க்க முடியல, நான் வேற பொழப்புக்கு போயிட்டேன், அதனால பார்க்க முடியல. அதை கொடுத்துட்டு இருக்கிற நாலு மாட்டை வச்சுக்கிட்டு பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லி தான் சார் பண்ணுனேன்.
ஆ.
பண்ணி அவர்கிட்ட போய் பேசினேன், இல்லை இந்த கிராம சபை கூட்டத்தில் பேசுவோம்ப்பா பண்ணுவோம்ப்பா அப்படின்னு சொல்லி தீர்மானம்லாம் போட்டாங்க.
ஆ.
அவர் என்ன பண்ணாரு என்னங்கிறது தெரியல சார்.
இல்ல, அந்த தீர்மான காப்பியை ஒரு நகல் வாங்கிட்டு நீங்க கலெக்டர் ஆஃபீஸ்ல கொண்டு போய் மனு கொடுக்கணும்.
இளையராஜ்
கலெக்டர் ஆஃபீஸ்ல மனு நீதி நாள்ல மனு கொடுத்து எங்களுக்கு இந்த கோழி பண்ணையால இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனைகள் எல்லாம் இல்லாம இருந்தா அந்த கோழி பண்ணை நடத்தலாம், நாங்க ஆதரவு தரோங்கிற மாதிரி நீங்க ஒரு மனு ஒண்ணு கொடுத்துருக்கணும்.
கொடுக்கலங்க சார்.
அந்த கோழி பண்ணையில மேனேஜரை போய் அது வரலையும் யாராவது பாத்துறீங்களா?
அந்த
அது ஓனர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஓனர் யாருன்னு தெரியாது சார். அந்த சூப்பர்வைசர் தான், அவன் அந்த மேனேஜர் தான் சார். நைட்டு அன்னைக்கு போய் கேட்டதுக்கு உங்களுக்கு வந்து இந்த மாடு இது மாதிரி இறந்து நாய் கடிச்சு பிடிச்சி சார், நீங்க வந்து இது என்னன்னு பார்த்து சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லி அந்த போய் சொன்னதுக்கு அவர்கிட்ட மேனேஜர்கிட்ட அவர் சொன்னாரு, நான் வந்து ஒன்றும் பண்ண முடியாது, நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்கன்னு சொன்னா.
ம்.
அப்பதான் நாங்கள் வந்து இந்த சேனலுக்கு நகரம் சேனலுக்கு நாங்கள் பேட்டி கொடுக்க போறோம், அவங்கெல்லாம் வர சொல்ல போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றான்.
ஆமா, எனக்கு சொன்னாங்க ழகரம் டிவிக்கு நீங்க வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
நாங்க சொல்ல இல்லை, நீங்க எங்க வேணாலும் போய் பார்த்துக்குங்க செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்ல என்ன சொன்னார்னா, நாங்க சொன்னது கரெக்டா சார் பத்தே காலு மணி,
ம். இரவு.
ஆமா பத்து பத்து பதினஞ்சுக்கு போய் சொல்லிட்டு வரோம்.
ஆ. ஆ.
அப்படி நாங்க நாங்க லேட்டா போயிருந்தாலும் அந்த கேமராவை செக் பண்ண சொல்லுங்க, அவங்க ஜிஜிஜி கேமரா வச்சிருக்காங்கல்ல.
இல்ல, எனக்கு போட்டோ, ஜிபிஎஸ் போட்டோ எல்லாம் எனக்கு அனுப்பியிருக்காங்க அங்கேருந்து.
ஆஹ் நாங்க போய் கேட்டதுக்கு உங்களுக்கு வந்து நாங்க சொன்னோம் பன்னெண்டு மணிக்குள்ள எங்களை கேட்டு சொல்லுங்கன்னு சொன்னோம்.
சரி. ம். ம்.
அவரு நான் பன்னெண்டு மணிக்குள்ள கேட்டு சொல்ல முடியாது, நாங்க ஒரு மணிக்கு தான் சொல்லுவேன் அப்படின்னாரு.
ம்.
ஒரு மணிக்கு போன் அடிச்சு கேட்கையில அவர் போன் பண்ணவே இல்லை.
ம். என்ன லட்சக்கணக்கில் வருமானம் வருது அந்த ஒரு ஒரு இரவு மாட்டுக்கு என்ன ஒரு இதாக இழப்பீடு அதை கொடுக்க வேண்டியதானே?
நான் அந்த பன்னீரண்ணன் தான் நம்பர் வாங்கிட்டு வந்தாங்க, நான் நம்பர் வாங்கல, பன்னீரண்ணன் தான் நம்பர் வாங்கினாங்க.
ஆ.
வாங்கி அடிச்சு ரெண்டு பேரும் தான் ஒரே இடத்துல தான் நிக்கிறேன், பேச இல்ல.
என்னால ஒன்றும் பண்ண முடியாது, நீங்க வேணா அந்த நாய் சுடுறது கொள்றதா இருந்தா நான் அதுக்கு ஏதாச்சும் பண்ணி விடுவேன், இதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ.
நீங்க ப பெரிய எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கங்கன்னு அவர் தான் சார் சொன்னது. அந்த மேனேஜர்.
இல்ல பணம் காசுங்கிறத தாண்டி இனிமே அந்த கோழி கழிவுகளை செத்து போன கோழி எல்லாம் இங்க போடாம இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு உத்தரவாதம் கொடுத்தா கூட இதா இருக்கும்ல.
அதெல்லாம் எதுவும் இது இது இன்னொரு மேட்ரு சொல்றேன் சார், நல்லா கேட்டுக்கோங்க.
ஆ.
இந்த கோழி செத்து போன கோழிய
ம்.
சேல்ஸ் பண்றாங்க சார், பன்னிக்கு
ஓ, பன்னிக்கு சேல்ஸ் பண்றாங்க.
பன்னிக்கு சேல்ஸ் பண்றாங்க. அது மாதிரி என்ன
அந்த அந்த கோழி வந்து இயற்கையா சாகுறதா அல்லது வந்து ஏதாவது அங்க உள்ளத சீக்கில சா சாகுறதா?
சீ சார், நம்ம வந்து அது உள்ளுக்கு போறதுக்கு அளவுடே கிடையாது.
ஆ.
அதனால அது சீக்கிரம் சாகுதா இல்ல வந்து நூ இது வெயில் தாங்க முடியாம சாகுதா,
உள்ள யாராவது போய் சுத்தி பார்க்கணும்னாலும் சுத்தி பார்க்க முடியாது. அது நீங்க
அதெல்லாம் கோழி ஏதாவது காம்பவுண்டு போட்டிருக்காங்க சார்.
எத்தனை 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 ஒரு ஒரு ஐநூறு கோழி எவ்வளவு வைப்பாங்களா? ஐநூறு கோழி, ஆயிரம் கோழி,
சார் அவங்க வச்சிருக்கிறது எப்படி வச்சாலும் மூவாயிரம் கோழி நாலாயிரம் கோழி இருக்குங்க சார்.
மூவாயிரம் கோழி, நாலாயிரம் கோழியா? என்ன பெரிய பத்து ஏக்கர் கணக்குல இருக்காங்க அப்படி இருக்காங்கிறாங்க, லட்சக்கணக்குல இருக்காங்கிறாங்க. நீங்க
சார் நல்லா கேட்டுங்க, எட்டு செட்டு இருக்கு சார் அவங்கள்ட்ட, எட்டு செட்டு
சரி, அங்க வந்து போர் போர் எல்லாம் போட்டிருப்பாங்களா? ஆள் தொழாய் கிணறு போர் போட்டிருப்பா போட்டிருப்பாங்களா?
சார். ஆயிரம் அடி ஆயிரம் அடி போட்டிருக்காங்க சார். அதனால எங்களுக்கு தான் லாஸ்.
ஆயிரம் அடி எல்லாம் போடக்கூடாதுங்க.
என்ன சார்,
ஆயிரம் அடி போட்டா உங்களுக்கு உங்க விவசாயத்துக்கு தண்ணி கிடைக்குமா?
தண்ணியே இல்லையா சார். அதனாலதான் சார் நாங்க ரொம்ப நொந்து போயிருக்கோம்.
ஆ.
தண்ணியே இல்லையா சார், நாங்கெல்லாம் தண்ணியே இல்லை
ஆயிரம் ஆயிரம் அடி தண்ணி எல்லாம் வந்து சும்மா சும்மா எட்டு இன்ச்சியா இல்ல பன்னெண்டு இன்ச்சியா ஆள் தொலை தான்?
சார். அவங்க போட்டிருக்க எல்லாமே பத்தஞ்சு போகுது சார்.
அப்பனா உங்களுக்கு விவசாயத்துக்கு தண்ணி இருக்காது பெரிய அளவுக்கு.
தண்ணி இல்லைங்க சார். பக்கத்துக்கு எல்லாம் பாருங்க, எங்க காராமத்தி குளம் எங்க சார் இருக்கு, அங்கேருந்து பைப் லைனை போட்டு கொண்டு வந்து அந்த கிணத்துல விட்டு அதுல இருந்து கொஞ்சம் பெருசா போனுச்சுன்னா தண்ணி சட்டுன்னு போயின்னு சொல்லி அது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. கோழி பண்ண அருகாமையிலே.
அப்ப உங்களுக்கு கோழி பண்ணையால வந்து மாடு இது மட்டும் பாதிக்கிறது இல்லாம விவசாயமும் பாதிக்குதுன்னு சொல்லுங்க.
ஆமா சார், விவசாயம் தான் அதிகமா பாதிக்குது. எங்க வாழ்வாதாரம் வந்து மாடு.
ஆமா.
எங்க வாழ்வாதாரம் மாட்டே வந்து இது மாதிரி பாதிக்குதுன்னா நாங்கெல்லாம் ஒரு மாடு ரெண்டு மாடு இல்லை சார். எங்க எங்க அந்த கோழி பண்ணை கோழி ஒரு எப்படி வச்சாலும் ஐம்பது ஊ பேர் அங்க நாங்க விவசாயம் பண்றோம். கிணறு இருக்கு எங்க ஊர்ல இருந்து
ஓஹோ. இதுக்கெல்லாம் சம்மதிச்சு தானே நீங்க வந்து நிலத்தை வித்திருப்பீங்க. இப்ப வந்து
சார். நாங்க விக்க விக்கையில அதுல என்ன சார் இருந்துச்சு, பழத்தோட்டம் இருந்துச்சு சார், கொய்யா.
அவங்க என்ன அவங்க என்ன சொல்லி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி இது பண்ணாங்க.
அவங்க என்ன சொல்லி ஆரம்பிக்கிறாங்கன்னா அது வந்து சும்மா நாங்க வந்து பண்ண மாதிரி ஏதாச்சும் வைக்கணும், வளர்ப்பு கோழி இது மாதிரி வைக்கணும்னு தான் சொல்லி சொல்லி
ஓ, ஒரு ஆமா, ஆஹ் ஒருங்கிணைந்த ப ஒருங்கிணைந்த பண்ண வைக்கிறாங்கிற மாதிரி ஏதாவது சொல்லி ஆரம்பிச்சிருப்பாங்க போல இருக்கு.
இது மாதிரி தான் சார் ஆரம்பிச்சாங்க.
ஆஹ் இது சம்பந்தமா நீங்க கலெக்டர் ஆபீஸ்ல மனு கொடுத்துருக்கீங்களா?
ஆ சார் கலெக்டர் ஆஃபீஸ்ல அப்போ
அருணா ஐஏஎஸ் அருணா ஐஏஎஸ் வந்து நடுநிலையா நடவடிக்கை எடுக்கிறதா சொல்றாங்க. இப்ப ஜெகபர் அலி விஷயத்துல அவங்களுடைய கவனத்துக்கு போயே போகாமலையோ, திறமையா தாசில்தாரு தனியாருக்கு துணை போய் அப்படி பல்வேறு விஷயங்கள்ல இந்த ஜெகபர் அலி படுகொலை நடந்துச்சு. அதுக்கப்புறம் அருணா ஐஏஎஸ் வந்து ஓரளவு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. உங்க க கண்ணா கருப்புப்பட்டி பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த கோழி பண்ணை சம்பந்தமாகவும் நடுநிலையா நடவடிக்கை எடுப்பாங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. தொடர்ந்து நம்மளும் வலியுறுத்துறோம். அவங்கள்ட்ட நீங்க ஏதாவது மனு கொடுத்துருக்கீங்களா?
நாங்க வந்து அங்க கொண்டு போய் எங்க ஊர் கிராமத்துல அந்த தொடங்கி ஒரு ரெண்டு மூணு ஒரு மாசத்துக்குள்ளேயே நாங்க மனு கொடுத்தோம் சார். அந்த ஈ தொல்லை தாங்க முடியாம.
முன்னாடி அந்த உமா மகேஸ்வரி கலெக்டர் இருக்கும்போதே கொடுத்துருக்கீங்க அப்படின்னா?
ஆ அப்பயே கொடுத்துருக்கோம் சார்.
உமா மகேஸ்வரி, மெர்சி ரம்யா.
ஆமா, அவங்க இருக்கையிலே கலெக்டர் மனுவெல்லாம் கொடுத்தான்.
ஆஹ்
எங்கேயுமே இல்லை. அவங்க வந்து லஞ்சம் தான் சார் கொடுத்து எங்கேயுமே சரி பண்றாங்க.
அப்ப எல்லா இடத்துலயுமே அந்த கோழி பண்ணை மூலியமா லஞ்சம் கொடுத்து எல்லாத்தையும் சரி கட்டிடுறாங்க அப்படின்னு உங்களுடைய விவாதத்தின்படி சொல்றீங்க.
ஆமா சார், என்னுடைய கோரிக்கை அவங்க பேசுறதுல இருந்து பண்றதுல இருந்து பார்த்தா அந்த லஞ்சம் தான் அங்க அவங்க உங்களுக்கு போய் செட்டில் ஆகும்னு நினைக்கிறேன் சார்.
ஆஹ் அந்த கோழியெல்லாம் வந்து அந்த கோழிக்கு கொடுக்குறாங்களா அந்த உணவு முறையெல்லாம் வந்து எப்படி ஊசி மூலியமா கோழி வளர்க்குறதா இல்ல தீவனம் போட்டா?
சார் தீவனமும் கொண்டு வந்து இறக்குறாங்க.
ஆஹ்
ஆனா அதுலயே வந்து ஒரு சில கோழியெல்லாம் ரெண்டு முட்டை விழுதுன்னு சொல்றாங்க.
ரெண்டு முட்டை விடுதுன்னா அந்த அளவுக்கு அப்ப ஊசி போட்டா தானே வேலைக்கு ஆகும்.
அதான் சார், ரெண்டு முட்டை விழுதுன்னு ஒரு சில கோழியெல்லாம் விழுதுன்னு அங்க பே அந்த நம்ம முட்டை போய் வாங்க போறோம்ல சார், எப்பயாச்சும் இருக்கா
உள்ள அவங்க லோக்கல்ல லோக்கல்ல வேலை லோக்கல்ல உள்ளவங்களாம் அங்க உள்ள வேலை பாக்குறாங்களா?
லோக்கல்ல உள்ளவங்க அதிகமா இல்லை சார். எல்லாமே வந்து நார்த் சைட்ல இருந்து வந்து பாக்குறவங்க தான் அதிகமா.
ஏ எல்லா ஆனா முதல்ல வந்து மலையடிப்பட்டி, செங்களூர், கருப்பப்பட்டி, மேலப்பட்டி எல்லா ஊர்ல இருந்து ஆள் எடுத்திருக்காங்க. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அவங்களெல்லாம் வெளியேற்றிட்டாங்க.
ஆமா சார், அவங்கெல்லாம் வெளியேற்றிட்டாங்க.
ஆஹ்
இப்ப நார்த் இந்தியன்ல இருந்து கொண்டு வந்து நைட்டு சார், நாங்க வேணா அந்த வீடியோ இருக்கு, இந்த பையன் எடுத்ததுக்காப்புல
போயிட்டு எனக்கு அமுச்சு விடுங்க. சொல்லுங்க.
அதை அனுப்பி விடுறேன். அங்கேருந்து வந்து இறங்கின பிள்ளைகளை பூரா எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க சார், எல்லாம் ஸ்கூல் படிக்கிற பிள்ளைய
அப்படியா? எத்தனை வயசு?
சார், ஏழு வயசு, எட்டு வயசு, அஞ்சு வயசு.
ஓ, சின்ன, அதாவது சின்ன பசங்களை தான் வேலைக்கு வச்சுக்கிறது அவங்க.
அவங்க அந்த முட்டைகளை எடுக்கிறதுக்கு வச்சுக்கிறாங்க சார்.
அப்ப அவங்களுக்கு எல்லாம் ஸ்கூலுக்கு எல்லாம் ஒன்றும் வாய்ப்பு இல்லை. ஸ்கூல் போகணும் சின்ன பிள்ளைங்களை பதினெட்டு வயசுக்கு மேல உள்ளவங்க தானே வேலைக்கே சேர்த்துக்கணும். அது எப்படி?
அதான் சார், அதை தான் நைட்டு பேசணும் சார் தாசில்தார்கிட்ட எல்லாம்.
ஆஹ்
அதுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், இந்த இப்போ கோரிக்கை கொடுத்துருக்கேன், நாங்கள் எழுதிட்டு போகிறோம், எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க சார். நாங்கள் ஏற்கனவே ஆய்வு பண்ணியிருக்கோம்.
அது என்னங்க ப அப்ப அங்க உள்ள வேலை பாக்குறது வந்து பதினஞ்சு வயசு பத்து வயசு பசங்க பிள்ளைங்க தான் வேலை பாக்குறது.
ஆமாம் சார், அதிகமாக வந்து ஐம்பது பிள்ளைய இருக்கு சார் அங்கே.
ஓஹோ, பெண்கள் ஆண்கள் எல்லாமே
எல்லாமே கலந்து ஐம்பது சின்ன பிள்ளைகள்.
அப்படி வேலைக்கு சேர்த்துக்க கூடாதுங்க. தொழிலாளர் நலத்துறையெல்லாம் வந்து நேரம் நடவடிக்கை எடுத்திருக்கணுமே. அவங்க அந்த அதிகாரி பூரா என்ன பண்றாங்கன்னு தெரியல.
அது என்ன பண்றாங்கன்னு தெரியல சார். நாங்கள் அதெல்லாம் நைட்டு பேசினோம் சார்.
மாசம் ஆ
பேசையில நாங்க இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிறோம். அந்த மேனேஜர் சொல்றாரு, நாங்க இந்த மாதிரி ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கு ஏற்பாடு பண்றேன்.
ஸ்கூல்ல சேர்க்கறதுங்கிறது ஒண்ணு, அங்க வேலை பார்க்கவே விடக்கூடாது. அது எப்படி பதினெட்டு வயசுக்கு மேல உள்ளவங்களை தானே வேலைக்கு சேர்த்துக்கணும்னு இருக்கு. அவங்களை வேலைக்கும் வச்சுக்கிட்டு ஸ்கூலுக்கும் சேர்த்துக்கிறேன்னா அது எப்படி இது கணக்கு?
நான் கொண்டு போய் ஸ்கூல்ல அனுமதி கேட்டு நான் சேர்க்கிறேன்.
ஸ்கூல்லே சேர்த்தாலுங்க பத்து வயசு பதினஞ்சு வயசு பிள்ளைங்களுக்கு எல்லாம் கம்பெனில வேலை கொடுக்க கூடாது. அவங்க அது வந்து கொடுமைப்படுத்துதல், அவங்களுடைய கல்வி கட்டு போயிருக்குன்னு அரசாங்கம் சொல்லுது.
ஆமா சார்.
ஆஹ்
ஆனா அவங்க பண்றாங்களே இது மாதிரி, நாங்க என்ன சார் பண்ண முடியும்?
வேலைக்கும் வச்சுக்கிறாங்க, இத்தனை நாளா ஸ்கூல்ல சேர்க்கல, இனிமே ஸ்கூல்ல சேர்க்கிறாங்கிறாங்க.
ஆ இன்னும் இன்ன இன்னையிலேருந்து நாங்க ஸ்கூலுக்கு ஏற்பாடு பண்றோம்னு சொன்னாரு அந்த மேனேஜர்.
தமிழ்நாட்டுல தமிழர்கள் நடத்தக்கூடிய ஒரு தொழிற்சாலையில பதினஞ்சு வயசுல உள்ளவங்களை வேலைக்கு சேர்த்தா உடனே வந்து பிடிச்சிடுறாங்க.
ஆமா.
ஆனா இந்த கோழி பண்ணையில பத்து வயசுக்கு கீழே பன்னெண்டு வயசு இந்த மாதிரி பிள்ளைங்க எல்லாம் வந்து வேலை செய்யுதுங்க இல்ல?
ஆமாங்க சார்.
உம் சரி பார்ப்போம். நீங்க பல்வேறு கோரிக்கைகளை சொல்லியிருக்கீங்க.
ஆமா சார்.
இந்த செய்தியை நம்ம ழகரம் டிவி சேனல்ல வெளியிடுவோம். மாவட்ட ஆட்சியர் அம்மையார் அருணா ஐஏஎஸ் அவர்கள் வந்து நடுநிலையா நடவடிக்கை எடுக்கக்கூடியவங்க. அதே போல அக்பர் அலி ஐயா வந்து போன்ல தகவல் சொன்னா கூட நடவடிக்கை எடுப்பாரு.
சரிங்க சார்.
அப்படிதான் வந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னு வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்துல எல்லா துறை அதிகாரிகளையும் கூப்பிட்டு வச்சு மீட்டிங் போட்டிருக்காங்க. முன்னாடி இருந்த வட்டாட்சியர் மாதிரி இல்லாம இப்ப இருக்கக்கூடிய வட்டாட்சியர் சோனை கருப்பையா நடுநிலையா நடவடிக்கை எடுப்பாரு, காசு பணத்துக்கு ஆசைப்பட மாட்டாரு, யோக்கியமானவர், நல்லவர்னு சொல்றாங்க.
ஆ சரிங்க சார்.
பாப்போம்.
சரிங்க சார்.
உங்களுடைய முழு பேர் என்ன?
என் பேர் முழு பேர் ஜோன் சகாயராஜ்.
ஜோன் சகாயராஜ். பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. அதுல நடுநிலையா நடவடிக்கை எடுப்பாங்கன்னு பார்ப்போம். உங்களுடைய அடுத்த கட்டமா ஏதாவது போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு இருந்துச்சுன்னா எங்களுக்கு முன்கூட்டியே பேட்டி கொடுங்க, தகவல் சொல்லுங்க. நேர்ல ஒரு முறை வந்து என்கிட்ட நீங்க பேட்டி கொடுங்க.
சரிங்க சார். சரி, thank you sir.
ஆஹ் நன்றி, வணக்கம். நன்றி.